மற்றும் வெளிப்படைத்தன்மை, மக்கள் ஒரு பொது கண்காணிப்பாளராக மாறும்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் மாநில
நம்ம கண்காணிப்பாளராக இருக்கணும்.
தலைமை அலுவலகத்தில்
எப்படி செயல்படுது, எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறான், யார் யாரெல்லாம் இருக்கா, என்ன விஷயம், அதெல்லாம் வந்து நம்ம கண்காணிப்பாளர்.
RTI முகாம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகிகள் மற்றும்
இப்போ இணையதளத்தில் இதை நோட் பண்ணிங்க.
பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டு முகாமினை சிறப்பித்தார்கள்.
இணையதளத்தில்
RTIயில் மனு அளிப்பது எப்படி, விளக்கம் பெறுவது எப்படி என்று மாநில தலைவர் நிறுவனர் doctor ஏ.
நீங்கள் எப்படி இந்த அப்ளிகேஷனை போடணும் அப்படின்னா அதனுடைய முகவரி கொடுத்துருக்கு பாருங்க. RTI இணையதளம்
வெண்ணையார் ரவி அவர்கள் சிறப்புற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். உடன் மாநில
https://rtionline.gov.in.
பொருளாளர் PV. Senthilmurugan, மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் K. Aruljothi மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
RTI இணையதள முகவரி, உதவிக்கான தொலைபேசி எண்கள். அடுத்தது போகும். இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்க. அது ராஜ்பவனுக்கு போகிறது. கவர்னர் இருக்கார் இல்லைங்களா, கவர்னருக்கு நீங்கள் கேள்வி கேட்கணும்னா கவர்னருக்கே நீங்கள் கேள்வி கேட்க முடியுன்ற விஷயத்தை இதில் கொடுக்கறது தான் https://rajbhavan.tamilnadugovernment.in right to information act. அதே போல் தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு நீங்கள் வந்து யாரை கேட்கணும்னா தமிழ்நாடு இன்ஃபர்மேஷன் கமிஷன், அதனுடைய முகவரி அதில் கொடுத்துருக்கு பாருங்க கீழே https://www.tnsic.gov.in. Note பண்ணிக்க. இன்றைக்கி வேணால் உங்களுக்கு பயனுள்ளதாக தெரியாமல் இருக்கலாம், நாளைக்கு அவசியம் வரும்போது எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது தேவைப்படும். அதனால் எல்லாருமே இதை எழுதி வச்சிங்க. எழுதலைன்னா கடைசியாக கேள்வி கேட்பேன்
பாஸ் மார்க் உண்டா?
நான் உங்களுக்கு தரோம். இது அப்படியே புக்காக கொடுத்தீங்கன்னா தலையில் வச்சு படுத்துருவீங்க. இதே வந்து உங்களுக்காக வந்த உடனே ஒரு புக்கை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு வாங்க நன்றின்னு சொல்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? அது செய்யக்கூடாதுன்னு இந்த வேலை செய்யலாம். ரொம்ப தமாஷா சொல்லி அவருக்கு சொல்கிறதே கிடையாது, இது எல்லாருக்கும் சொல்கிறது தான். அடுத்தது போங்க, அடுத்தது போங்க. நீங்கள் வந்து மேல்முறையீடு போடுறீங்க, தீர்ப்பு விவரங்கள், ஆணையத்தின் தொடர்பு தகவல், இதெல்லாத்தையுமே நீங்கள் ஆன்லைன்லேயே கேட்டுடலாம். அதுக்காக தான் அதை நம்ம கொடுக்குறோம். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்தது போவோம். தமிழ்நாடு மாநில துறைகள் இதில் சேர்க்கப்படவில்லை. இது மத்திய அரசு அலுவலகம் மட்டும் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். அடுத்தது வருது, ஆனால் இருக்குது. RTI மனுவை தமிழில் எழுதி தேவையான கட்டணத்தை செலுத்தி துறை தலைவருக்கு நேரிலோ அல்லது பதிவேட்டு போஸ்ட் மூலமாக அனுப்பலாம். ரிஜிஸ்டர் போஸ்ட் தான் அனுப்பணும். முக்கியமானது நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு சாதாரண தபால் அனுப்பிச்சிட்டீங்கன்னு வச்சிங்களேன், எனக்கு வந்து சேரலைங்கன்னுடுவான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாருமே என்ன பண்ணணும், ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். With acknowledgement due. அதில் வச்சு அனுப்பும்போது தான் உங்களுடைய விஷயம் வந்து உங்கள் கையில் இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் தவற விட்டுட்டீங்க, உங்களுடைய வாய்ப்பை விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் ரிஜிஸ்டர் தபாலில் அனுப்புங்க. அடுத்தது இப்போ பிரிவு 3, பிரிவு 4, பிரிவு 6 அப்படின்னா என்ன? இந்த பிரிவு, இது செக்ஷன்ஸ், இது நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது தகவல் பெறும் உரிமை மீது அனைத்து இந்திய குடிமக்களும் அரசு நிறுவனங்களிடமிருந்து தகவல் பெறுவதற்கான உரிமை உண்டு அப்படின்னு சட்டத்தில் சொல்லியிருக்கு.